நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நீங்க தான் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்களே, பரபரப்பாக செங்கோட்டையன் அவர்கள் அளித்த பேட்டி தான். செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக விட்டு வெளியேறிவிட்டார் என்று நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதை இன்னைக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஏன்னா செங்கோட்டையன் எப்படி பேசினாரோ அதே மாதிரி தான் பன்னீர்செல்வம் பேசினாங்க, அதே மாதிரி தான் டிடிவி தினகரன் பேசினாங்க, அதே மாதிரி தான் சசிகலா பேசினாங்க. ஸோ சசிகலாவுடைய ஆதரவாளர்களும் அப்படி தான் பேசினாங்க, பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனுடைய ஆதரவாளர்களும் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் எப்படி பேசினாரோ அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசினாங்க. அத்தனை பேரும் இப்போ எங்கே இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை நீங்களே தெளிவுபடுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, செங்கோட்டையன் வந்து ஒரு தெளிவான மனநிலையில் இருப்பது போல தெரியல, மொத்தமாக குழம்பி போய் இருப்பது போல தெரிகிறது. இந்த மாதிரி குழப்பமான மனநிலை இருக்கிறவங்க அரசியல்ல அனாதை ஆகி விடுவார்கள். தெளிவான முடிவு இருக்க வேண்டும். கட்சியில் அவங்கெல்லாம் சேர்க்கிற வரைக்கும் நான் அவங்களுடன் இணைந்து பணியாற்ற போறேன். ஏன்னா அவங்க கட்சியினுடைய முன்னோடிகள். செங்கோட்டையனே சொல்றாரு, இப்போ கட்சி விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார்கள் தெரியுமா, அவங்கெல்லாம் கட்சியில உயர் பொறுப்புல இருந்தவங்க, முக்கிய பொறுப்புகள்ல இருந்தவங்க, அவங்களை இணைச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றார். அப்போ கட்சியில முக்கிய பொறுப்புகள்ல இருந்தவங்க எல்லாம் வெளியே இருக்கிறாங்கன்னா நான் அவங்களுடன் இருக்க போறேன், அவங்க உள்ள வர வரைக்கும் நானும் அதிமுக இல்லை அப்படின்னு சொல்லணும். ஆனா எல்லாவற்றையும் பேசிவிட்டு இப்போ யாரை சேர்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அது பொதுச் செயலாளருடைய விருப்பம். அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே தெரிவிச்சிட்டாரு, பிரிந்து சென்றவர்கள் யாரையும் சேர்க்க போறதில்லைன்னு சொல்லிவிட்டு. அப்புறம் எதற்காக பத்து நாளா பரபரப்பாக்கி இன்னைக்கு காலையிலிருந்து ஊடகத்தை அவங்க வீட்டு முன்பாக குவிய வச்சு எங்கேயோ வேலை வெட்டிக்கு போய் பத்து காசு சம்பாதிக்க வேண்டிய அதிமுக தொண்டன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு எதிர்க்க குவிக்க வச்சு நீங்களும் வாகனத்துல ஏறி ஊழ கும்பிடு போட்டு நேரா வந்து பத்திரிகையாளர் முன்பாக உட்காந்து வேர்க்க விரிவிருக்க பேட்டியை அளிக்கணும். கடைசியில யாரை சேர்க்கணுமோ எடப்பாடி பழனிசாமியுடைய விருப்பம் என்று சொல்றதுக்கு இவ்வளவு அலப்பறை தேவையா? இவங்களை சேர்க்கணும், இவங்களை சேர்க்கக்கூடாது, இவங்களை சேர்த்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு தெல்ல தெளிவாக தைரியமா வெளிப்படையா சொல்லக்கூட துணிச்சல் இல்லாத செங்கோட்டையன் எதற்காக இந்த பிரஸ் மீட்டை கொடுக்கணும்? நான் சசிகலாவை சந்திச்சேன் அப்படின்னு தைரியமா சொல்லு. சசிகலாவை சந்திச்சேன் சந்திக்கல அப்படின்றது எதுக்கு சஸ்பென்ஸு? அப்போ இந்த குழப்பமான மனநிலையில உன்னை நம்பி எவன் வருவான்?
சோ பிரிந்து சென்றவர்கள் வேண்டுமானால் நம்மளை பத்தி பேசியிருக்காருப்பா, நம்மளை பத்தி சேர்க்கணும்னு சொல்லியிருக்காருப்பா அப்படின்ற எண்ணத்துல செங்கோட்டையனுக்கு ஆதரவு தரலாம். ஆனா பாலை தூக்கி நம்ம எடப்பாடி கிட்ட தானே கொடுத்துட்டாரு கடைசியில. யாரை சேர்க்கணுமோ யாரை சேர்க்க கூடாதோ அது பொதுச் செயலாளருடைய விருப்பம் அப்படின்னு இவ்வளோ தூரம் பேசிவிட்டு பாலை தூக்கி அவர்கிட்ட கொடுத்துட்டீங்களே, அவர் கோல் அடிக்கணுமா இல்ல விளையாடாம பாலை கீழே போட்டு அவர் பாட்டுன்னு அவர் வேலையை செய்யணுமான்றது அவர் தானே இனிமேல் முடிவு பண்ண போறாரு. ஸோ பால் உங்க கையில வச்சுக்கிட்டு நான் சேம் சைடு கோல் அடிக்கணுமா இல்ல எதிர் சைடு கோல் அடிக்கணுமா அப்படின்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். எடப்பாடி பழனிசாமி, உனக்கு நான் பத்து நாள் அவகாசம் கொடுத்துருக்கிறேன், முடிவு பண்ணிக்க. ஏன்னா நீ உழைச்ச மாதிரியே வந்து அவங்க எல்லாம் கட்சிக்காக உழைச்சிருக்காங்க, நீ மட்டும்தான் உழைச்சதா நீ நினைக்காத. உழைச்சி கட்சி ஆட்சிக்கு கொண்டு வந்து அதற்கு பிறகு நீ முதலமைச்சர் என்று தூக்கி கொடுத்தாங்க. அதனால தான் நீ அதற்கு பிறகு கட்சியை வந்து கைப்பற்றிருக்கிற, அதற்கு பிறகு கட்சியை வளர்த்திருக்கிற, அதற்கு பிறகு ஆட்சி ஆண்டிருக்கிற, இன்னைக்கு அதற்கு பிறகுதான் பொதுச்செயலாளராயிருக்க. ஆனா கட்சியை காப்பாற்றி ஆட்சி கட்டில கொண்டு வந்து அதை தூக்கி உன் கையில கொடுக்கிற வரைக்கும் நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். அதனால ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்காத. விருப்பு வெறுப்புகள் அப்பாற்பட்டவையாக அதிமுக இருக்கணும். கடந்த கால தலைவர்கள் அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா தன்னை ஏற்றவர்களையும் பேச்சவர்களையும் தன் மீது ஊழல் புகார் சொன்னவங்களையும் அதோட ஜெயலலிதா அவர்களை நடிகை என்று சொன்னவங்களும் கண்டவங்கிட்ட போனவங்க என்று சொன்ன விமர்சனம் பண்ணவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில ஜெயலலிதா அவர்களை சேர்த்துக்கொண்டு கட்சி நடத்தினாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த மாதிரி விமர்சனங்கள் இவங்க வக்கீல அதிமுகக்குள்ள தன்னுடைய இருப்பு இருக்கணும், தான் அதிமுக விட்டு வெளியே போயிடக்கூடாது, தான் நெருக்கடி கொடுத்தாதான் எடப்பாடி பழனிசாமி இறங்கி வருவார் என்பதற்காக அவங்க பல்வேறுபட்ட போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அதுல ஒரு போராட்டம் தான் சட்ட போராட்டம். சோ உங்களுக்கு எதிராக நியாயமான முறையில ஜனநாயகமான முறையில போராடினவங்களை நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடைசியில அவங்க உங்ககிட்ட தானே சரணடைஞ்சிருக்காங்க, உன்னை எதிர்த்து பேசணும்னு சொல்றாங்களா? எனக்கு இந்த பதவி கொடுத்தாதான் நான் வருவேன் அப்படின்னு அடம்பிடிக்கிறாங்களா? இல்லையே. அப்போ நிபந்தனையற்ற ஆதரவு தெரிவிக்கின்ற பொழுது நீ பன்னீர்செல்வத்தை சேர்த்தாகணும், சசிகலாவை சேர்த்து தான் ஆகணும், டிடிவியை சேர்த்து ஆகணும். அவங்க சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. அதுலயும் பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்களும் பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமி உன் காலிலே விழுறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த அளவுக்கு யாராவது இறங்கி வருவாங்களா? அரசியல் களத்துல காலிலே விழுறோம் அப்படின்னு யாராவது சொல்லியிருப்பாங்களா? இப்படியெல்லாம் வேண்டுகோள் வச்ச பிறகு கூட ஏன் பன்னீர்செல்வத்தை நீ சேர்க்கக்கூடாது? அப்படி என்ன கட்சிக்காக பன்னீர்செல்வத்தை தாண்டி நீ இப்போ உழைச்சிட்டு நினைக்கிற அப்படின்னு தைரியமா கேள்வி கேளு. எதையுமே கேள்வி கேட்காம ஜெயலலிதா பத்தி தெரியுமா, எம்ஜிஆர் பத்தி தெரியுமா அப்படின்னு சொன்னா, ஏன் ஜெயலலிதா எம்ஜிஆர் பத்தி செங்கோட்டையனுக்கு தெரியுது, எடப்பாடிக்கு தெரியாதா?
எடப்பாடி பழனிசாமிக்கு ஜெயலலிதா பத்தியும் தெரியும், கூட எம்ஜிஆர் பத்தியும் தெரியும், செங்கோட்டையனை பத்தியும் தெரியும், பன்னீரும் பத்தியும் தெரியும், டிடிவி பத்தியும் தெரியும். அதையெல்லாம் தாண்டி ஆட்சி கட்டில் இருக்கின்ற போது எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய நம்ம ஸ்டாலின் ஐயா பற்றியும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி பல வழக்குகளை கடந்து வந்தவர். கூடவே இருந்து துரோகிகளும் எதிரே இருக்கக்கூடிய திமுக என்ற எதிரியும் சமாளிச்சு மேல வந்திருக்கின்ற மனுஷன். அதாவது நம்ம கட்சியானது ஐயோ தோத்து போச்சு எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகு அப்படின்னு கூப்பாடு போடுற அத்தனை பேரும் வந்து கட்சி வளர்ச்சிக்காக என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இரண்டாவது, கட்சியில சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்றால் கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்னு தெரியல. இருபத்தி நான்கு மணி நேரம் பத்திரிகையாளர் முன்பாக எடப்பாடி பழனிசாமி குறை சொல்றது, அதிமுக பலவீனமா இருக்குதுன்னு சொல்றது, ஒவ்வொரு தருணத்திலும் சரி அதிமுக பிளவுபட போற ஒரு கட்சி என்று இமேஜை உருவாக்குவது, இப்படியே வந்து பாத்தீங்கன்னா பேட்டி கொடுத்து கொண்டே வந்து திமுகவை பலம் கூட்டிக் கொண்டே இருப்பாங்க. கடந்த கால முடிவுகள் அத்தனையும் விமர்சனம் செய்து கொண்டே இருப்பார்கள். மூத்த அரசியல்வாதியா இருந்தா, பக்குவம் நிறைந்தவர்களா இருந்தா, அனுபவசாலிகளா இருந்தா தேர்தல் நிலைப்பாடுகள் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் எடுப்பாங்க. இன்னைக்கு என்ன சூழ்நிலை இருக்குதோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் எடுப்பாங்க. அன்னைக்கு நாம கூட்டணி வச்சிருந்தா முப்பது தொகுதி வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு சொல்றதும், இப்ப நம்ம வைக்காத போனது தப்பு என்று சொல்றதும், இன்னைக்கு பாஜகவுடன் கூட்டணி வச்சா மட்டும் போதுமா, பிரிந்தவர்களை சேர்க்க கூடாதா அப்படின்னு சொல்றதும் தவறான விஷயம். அன்னைக்கு என்ன மனநிலையோ அன்னைக்கு என்ன அரசியல் சூழ்நிலையோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் முடிவுகள் எடுப்பாங்க அரசியல் தலைவர்கள். ஜெயலலிதா அவர்கள் கூட தொண்ணூத்தி ஆறுல முடிவெடுத்தாங்க. ஆனா நாலே தொகுதிகள் தான் வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அதிமுக ஆட்சி இழந்தது. அறுபத்தி ரெண்டு தொகுதி தான் ஜெயலலிதா வெற்றி பெற்றார்கள். ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மொத்தமா கைப்பற்றினாங்க நூத்தி தொண்ணூறு தொகுதிக்கு மேல. சோ அதனால வெற்றி தோல்வி என்பது சகஜம். இது அதிமுகவுடைய வெற்றி தோல்வியை கணக்கெடுக்கின்ற நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் அனுபவசாலி என்று சொல்றவங்க எழுபத்தி ரெண்டுல கிளைக்கழக செயலாளராகவும், எழுபத்தி அஞ்சுல மாவட்ட செயலாளராகவும், அதே எழுபத்தி அஞ்சுல பொருளாளராகவும் எம்ஜிஆர் அவர்கள் என்னை நியமிச்சார் என்று சொல்லிட்டு கடந்த கால வரலாறை பேசக்கூடிய செங்கோட்டையன் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட அதுல ஒரு நாலு வருஷம், இதுல வந்து ஒரு ஒன்பது வருஷம், மொத்தத்துல பதிமூணு வருஷம் திமுக தோல்வியை மட்டுமே சந்தித்தது. அப்போதெல்லாம் கலைஞரை அந்த கட்சிக்காரன் குறை சொன்னாங்களா? ஸ்டாலினை குறை சொன்னாங்களா? கலைஞர் அவர்களுக்கு நினைவு தப்பி போச்சு. அவர் ஹாஸ்பிட்டல் இருந்தாரு. கட்சியை செயல் தலைவராக இருந்து ஸ்டாலின் தான் நிர்வகித்தாரு. ஸ்டாலின் கட்சியை நிர்வகிக்கின்ற தருணத்துல மொத்த தேர்தலும் தோல்வி. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தோல்வி, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு உள்ளாட்சி தேர்தல் தோல்வி, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி. ஒரே ஒரு தொகுதி கூட திமுக வெற்றி பெறல. ஒரே ஒரு தொகுதி கூட நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறவில்லை. அந்த தருணத்துல பாஜக கூட்டணி கூட ரெண்டு ரெண்டு பேர் வெற்றி பெற்றாங்க. மீதி எல்லாம் அதிமுக தனித்து நின்று வெற்றி பெற்றுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. அது திமுக எண்பத்தி ஏழு தொகுதிகளை இன்னும் வெற்றி பெற்று மீண்டும் தோல்வி அடைஞ்சது. பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல் தோல்வி, பிறகு நகராட்சி தேர்தல் தோல்வி. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜெயலலிதா இறந்து எடப்பாடி பழனிசாமியா பன்னீர்செல்வமா என்ற இரட்டை தலைமை வந்த பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய கூட்டணி போட்டுக்கிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகுதான் திமுக அவ்வளோ பெரிய வெற்றி பெற்றது. அன்னைக்கு யாராவது செங்கோட்டை மாதிரி வந்து நம்ம நின்ன எல்லா தேர்தலும் தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆர்கே நகர் தேர்தலில் ஸ்டாலின் தலைமையில டெபாசிட் போச்சு. ஆண்ட கட்சி எத்தனையாவது இடத்துல ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் முதலிடத்துல இருந்தது, டெபாசிட் போச்சு. ஆனா அன்னைக்கெல்லாம் வந்து ஸ்டாலின் மீது இப்படிதான் அதிருப்தி தெரிவிச்சு கொண்டு இருந்தாங்களா? பிரிந்து சென்றவர்களை வரணும்னு சொன்னாங்களா? இல்ல அன்னைக்கு திமுக இருந்து பிரிந்து சென்றவர்கள் எவ்வளோ பேர், அதெல்லாம் ஸ்டாலின் அரவணைச்சிட்டாரா? ஏன்னா வரலாறு திரும்புகிறது. அதே மாதிரி தான் தேர்தல் வரைக்கும் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகவே நம்முடைய மு க அழகிரி அவர்கள் போர்க்கொடி உயர்த்தி கொண்டே இருந்தார். என்னை கட்சியில சேர்த்துக்கணும்னு சொன்னார். தேர்தல் நடைபெறுவதற்கு நாற்பது நாளைக்கு முன்பாக கூட மதுரையில கல்யாண மண்டபத்துல ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பொதுக்கூட்டம் போட்டார். தபா தனியா கட்சி தொடங்குவேன், நீ மதுரை மண்டலத்தில் நீ ஜெயிக்கவே முடியாது பாத்துக்க அப்படின்லாம் வந்து மு க அழகிரி அவர்கள் சவால் விட்டாரு. ஆதரவாளர்கள் ஒன்று கூட்டினாரு, பெரும் கூட்டத்தை காட்டினாரு. என்ன ஆச்சு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க. அதனால அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால், எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்றால் அவங்க அவங்களுடைய செயல்பாடுகள் எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக இருக்கணும். கட்சி தோல்வியை பற்றி பேசுகின்ற இவங்கெல்லாம் வந்து கட்சியை வெற்றி பாதைக்கு எப்படி அழைச்சிக்கிட்டு போவாங்க? அதனால இவங்க இவங்க மீதே நம்பிக்கை கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தன் மீது நம்பிக்கை வைக்கிறார். அதனாலதான் ஊடகம் நமக்கு ஆதரவா பேசாது, நம்ம கூட இருக்கிறோம் நமக்கு ஆதரவா பேச மாட்டான். திமுக நமக்கு எதிராக வழக்குகள் தொடுக்கும், நம்ம ஆதரவாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் கேஸ்ல உள்ள பிடிச்சி போடும். ஏன்னா உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா வேலுமணியுடைய பெயர்ல மீண்டும் குற்றப்பத்திரிகைகளை சேர்த்து ஊழல் பண்ணார் என்று மீண்டும் வழக்க தோன்றாங்க. இப்படி தேர்தல் நேரத்துல ஆளுங்கட்சி என்ன நெருக்கடி தரும், கூட இருக்கிறவன் என்ன நெருக்கடி தருவான், தொகுதி கேட்டு கொடுக்கலனா சீட்டு கிடைக்காதவன் என்ன பண்ணுவான், இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமியை கட்சி விட்டு நீக்கியிருக்காங்களா? நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? ஆனா அதிமுகவில் நீக்கப்படாதவர்களோ அமைச்சர் பதவி பிடுங்காதவர்களோ ஜெயலலிதா ஆட்சி காலத்துல யாருமே இல்லை. இன்னைக்கு சசிகலா அவர்களை சேர்த்துக்கணும்னு சொல்ற இதே செங்கோட்டையன் சசிகலா அவர்களை எத்தனை முறை கட்சி விட்டு நீக்கினாங்க, எத்தனை முறை போயஸ் கார்டன் விட்டு துரத்துனாங்க, பேச முடியுமா? தினகரன் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கட்சிக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற வரைக்கும் தினகரன் கட்சிக்குள்ளே வர முடியாது, அந்த மாதிரி இருந்தாங்க. அதனால தினகரனுடைய செயல்பாடுகள், சசிகலா செயல்பாடுகள், அதே மாதிரி ஐவர் அணியில் இருந்த நம்ம பன்னீர்செல்வத்தை ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒதுக்கி தான் வச்சாங்க. எந்த ஒரு ஆலோசனையிலும் பன்னீர்செல்வத்தை சேர்த்துக்கொள்ளவே இல்லை. அவரையே கட்சி விட்டு நீக்கல தெரியுமா? எல்லாரும் நீக்கின பிறகு கூட அதிமுகவில் தெரிந்தோ தெரியாமலோ ரெண்டு முறை ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது முதலமைச்சர் ஆயிட்டார். ஒரு கட்சியில முதலமைச்சராக இருந்தவரை, பொருளாளராக இருந்தவரை அவசரப்பட்டு நீக்கக்கூடாது என்பதற்காக தான் நீக்கல. இல்லைன்னா நம்ம ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வம்லாம் வந்து ஒரு ஆளே கிடையாது. அவரு மாவட்டத்தில் நான்கே நான்கு தொகுதி தான் இருந்தது. அப்படி நான்கு தொகுதியை கூட அவரால் வெற்றி பெற்று காட்ட முடியல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ஆனா சேலம் மாவட்டத்துல பத்து தொகுதி இருக்குது. அதுல எடப்பாடி பழனிசாமி ஒன்பது தொகுதி வெற்றி பெற்று காட்டினார். அப்ப யாரு ஆளுமை மிக்கவர்? யாரு கட்சிக்காக உழைச்சிருக்காங்க? தேனி மாவட்டத்தில் நாலு தொகுதி, ஒரே தொகுதி தான் அதிமுக வெற்றி பெற்றது. இத்தனைக்கும் தென் மாவட்டங்கள் எப்பவுமே சரி அதிமுக கோட்டை. கேட்டா எடப்பாடி பழனிசாமியுடைய தவறான முடிவுனால தென் மாவட்டங்கள் அதிருப்தி அடைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சசிகலாவுக்கே அதிமுக ஓட்டு போடுவாங்கன்னா பன்னீர்செல்வம் நீ அதிமுக இருப்பதே வேஸ்ட் இல்ல. இல்ல டிடிவி தினகரனுக்கே முக்குலத்தோர் சமூகம் ஓட்டு போடும்னா ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, ராஜு சத்தியன் இவங்கெல்லாம் வேஸ்ட் தானே? அவங்கெல்லாம் முக்குலத்தோர் கிடையாதா? ஏன் அவங்கெல்லாம் முக்குலத்தோருடைய நம்பிக்கை அவங்கெல்லாம் பெறக்கூடாதா? அவங்கெல்லாம் பெறலன்னா என்ன அர்த்தம்? அப்போ ஆண்டு ஆண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா சசிகலாவும் டிடிவி தினகரனும் அதிமுகவுக்கு சப்போர்ட்டாவே இருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா? இல்ல நிரந்தரமாக உயிர் வாழக்கூடியவங்களா சொல்லுங்க. அப்போ தென் மாவட்டத்துக்கு ஒரு மாற்று வேண்டுமா இல்லையா? அதனால ஏதோ ஒரு காலகட்டத்தில் அதிருப்தி அடைந்து சில பேர் வெளியேறுவாங்க. அதற்கு மாற்றாக அங்க இருக்கிறவங்க அந்த வெற்றிடத்தை நிரப்ப வேண்டும். ஆனா ஈரோட்ல ஒவ்வொரு கட்சிக்காரனா விலகி சென்று திமுக சேர்ந்துகிட்டு இருக்கானா, அவெல்லாம் தடுத்து நிறுத்தி, யோ அதிமுக ஏன் ஏன் போற, உனக்கான வாய்ப்புகளை தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளுமை மிக்கவராக செங்கோட்டையன் இருந்தா ஈரோட்டை தன் கோட்டையை வச்சுக்கிட்டு, பத்தியா மற்ற மாவட்டத்தெல்லாம் வேற கட்சிக்கு போனாங்க, ஆனா ஈரோட்டில் நான் ஆளுமை மிக்கனா இருந்ததுனால தான், எம்ஜிஆருடன் எம்ஜிஆரிடம் பாடம் கட்டதுனால தான், அனுபவசாலி இருந்ததுனால தான் என் மாவட்டத்திலிருந்து தோப்பு வெங்கடாசலம் போல. இத்தனைக்கும் எந்த மாவட்டத்தில் அதிகமான பேர் வந்து திமுக போயிருக்காங்களோ இல்லையோ, செங்கோட்டையனுடைய மாவட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பேர் போயிருக்காங்க. இதுவே எடப்பாடியுடைய மாவட்டத்தில் போயிருக்காங்களா? இல்ல, எந்த மாவட்டத்தில் அதிகமாக போயிருக்காங்க? அப்போ உன்னுடைய செயல்பாடுகளும் அதிருப்தி, உன்னுடைய ஆதரவாளராக இருந்தவங்களும் நீ தக்க வச்சுக்கொள்ள முடியல. மொத்தத்துல நீயே டம்மி என்று தெரிகிறது, நீயே டெபாசிட் வாங்குவே என்று தெரியல. ஆனா கேட்டா எடப்பாடி பழனிசாமி பத்து நாளுக்குள்ள முடிவெடுக்கணும். அந்த பத்து நாளுக்குள்ள முடிவெடுக்கவில்லை என்றால் ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நான் கருத்து தெரிவிக்கவே இல்லை. முடிவுகள் எடப்பாடி பழனிசாமி தான் எடுக்கணும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்தாதான் அதிமுக வெற்றி பெற முடியும். தென் மாவட்டத்துல நாம எப்பேற்பட்ட தோல்வி அடைஞ்சோம் தெரியுமா? சொல்லு, எந்த அளவுக்கு தோல்வி அடைஞ்சோம் சொல்லு. அதிமுக தென் மாவட்டத்தில் பிரிந்து சென்றார்கள். ஆனா திமுக என்ன தென் மாவட்டத்தில் பிரிந்து சென்றார்களா?
அதிமுகவும் திமுகவும் அஞ்சு அஞ்சு தொகுதியில் தானே வெற்றி பெற்றது. ஒன்னும் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிகமா வெற்றி பெற்றலையே. பிரிந்து சென்ற கட்சியை விட பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சியை விட அதிகமா ஒன்னும் திமுக தென் மாவட்டத்தில் வெற்றி பெற்றலையே. அப்புறம் எங்க இருக்கிறது சசிகலாவுக்கான செல்வாக்கு, எங்க இருக்குது பன்னீருக்கான செல்வாக்கு சொல்லுங்க. அதனால கட்சி வளர்க்க மாட்டீங்க, எடப்பாடி பழனிசாமிய நம்பிக்கையை பெற மாட்டீங்க. கடைசி வரைக்கும் நாங்கள் ஆறு பேர் போய் சந்தித்தோம். கட்சியில பிரிந்து சென்றவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று சொல்கின்ற போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஈடுபாடே இல்லை. மீண்டும் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமி என்னை ஆலோசனை நடத்தவே இல்லை. உன்னை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தலைன்னா வச்சுக்க, நீ அந்த அளவுக்கு நடந்துக்கிற. ஏன்னா மாவட்ட செயலர் கூட்டமானது இப்பதான் நடந்து முடிந்தது. அந்த மாவட்ட செயலர் கூட்டத்துல நீ போய் பேசிருக்கலாமே, ஏன் பேசல? துணிச்சலா பேசு, உனக்கு தான் அனுபவம் இருக்குல்ல. எடப்பாடி பழனிசாமி பேசணும்னு சொல்லிட்டாரா? எதுக்கு பொது வெளியில பேசுற? நான் மாவட்ட செயலர் கூட்டத்துல பேசினேங்க, பல முறை மாவட்ட செயலர் கூட்டம் நடந்ததுங்க, அப்பெல்லாம் பேசினேங்க, அப்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமி செவி சாய்க்கலைங்க, அதனால தான் வெளியே வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லு, நியாய நியாயம்னு ஏத்துக்குவாங்க. ஆனால் ஆறு பேருடன் சந்தித்து விட்டு அமைதியா இருந்து விட்டு இன்னைக்கு பொது வெளியில வந்து பேசுறேன்னா என்ன அர்த்தம்? உனக்கு தேவையானது கிடைக்கல, இல்ல உனக்கு தேவையானதை எவனோ ஒருத்தன் கொடுக்குறான், அவன் கொடுத்த வாக்குறுதியை ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு வந்து நீ வெளிப்படையா பேசுற. மொத்தத்துல அவர் கட்சியில கிடையாது, எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணிட்டு இருப்பார். அவரா போட்டோம் மூத்த தலைவர், நம்மளா நீக்க வேண்டாம். பன்னீர், சசிகலா, அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன முடிவு வேணாலும் எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி நினைச்சிருப்பார்னு நான் நினைக்கிறேங்க. எனக்கு ஒன்னே ஒன்று தான் தோணுது, இன்னும் ஒரு மூணு நாளைக்கு இந்த செங்கோட்டையனை வச்சு பிரேக்கிங் நியூஸ் போடுவாங்க, ஒரு மூணு நாள் பரபரப்பாக பேசுவாங்க. அதற்கு பிறகு ஊடகத்துக்கு வேற செய்தி வந்துடும், செங்கோட்டையனை கழட்டி விட்டு அது முன்னாடி போயிடுவாங்க. அதற்கு பிறகு தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு எடப்பாடி பின்னாடியாவது இருந்துக்கலாம், மொத்தமாக நாசம் பண்ணிக்கணுமே அப்படின்னு சிந்திக்க தான் போறாரு, இல்லை சிந்திக்க தான் போகிறாரு. அப்பதான் தெரியும் எடப்பாடியுடைய அருமையும் அதிமுகவுடைய அருமையும். அதாவது எடப்பாடியை வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனும் சேர்ந்துக்கிட்டு ஆறு பேர் சந்தித்தாங்க. அதில் அஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மீது எந்த புகாரும் தெரிவிக்கல. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரோ அதை கேட்டு செயல்படுகின்றார்கள். அவங்கவுங்க பகுதியில் அந்த அஞ்சு பேரும் கட்சியை வளர்க்குறாங்க. ஸோ ஆனால் சந்தித்து விட்ட பிறகு முரண்பட்டு ஏன் நிற்கணும் செங்கோட்டையன்? நான் சொன்னதை கேட்கணும் என்று சொல்லிட்டு தலைமைக்கு நிர்பந்தம் கொடுக்குறீங்களா? அவ்வளோ பெரிய ஆளுமையா? எனக்கு ரெண்டு முறை வாய்ப்பு வந்தது, நான் தான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் விட்ட சொல்லு? உனக்கு திறன் இல்லை. திறன் இருந்தாவோ இல்லை கையில பணம் இருந்தாவோ அதிமுக இருக்கக்கூடிய கோஷ்டி பூசலை சரி பண்ண முடியும் என்று நினைச்சிருந்தாவோ அந்த ரெண்டு வாய்ப்புகளை நீ பயன்படுத்தியிருப்ப. சும்மா எல்லாவற்றையும் அனுபவித்து ஒருங்கிணைத்து வைத்திருக்கின்ற பொழுது அவனை சேரு இவனை சேரு என்று சொல்லிவிட்டு உன் பகுதியிலே கட்சி வளர்க்காம இருந்த நிர்வாகிகள்லாம் திமுக அனுப்பி வச்சுட்டு இப்போ வந்து இவனை சேரு அவனை சேருன்னு சொல்றதெல்லாம் நியாயமா இருக்குமா? பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் சேர வேண்டும் என்றால் திமுகவுக்கு தான் நிறைய பேர் போயிருக்கான், அவன்லாம் கூட்டிட்டு வந்துடலாமா? திமுக ஒன்பது அமைச்சர் இருக்காங்க, அதிமுக இருந்து போய் அவங்களையும் கூட்டிட்டு வந்துடலாமா?
சோ அவங்கெல்லாம் கூட்டு வந்தா சரியா இருக்குமா? பிரிந்து சென்றவர்கள் வந்து அதிமுக விசுவாசத்துடன் இருக்கின்றார்களா, இல்ல எதிர்முகாமல போய் கை கோர்த்திருக்கின்றார்களா? இதெல்லாம் செங்கோட்டையனுக்கு தெரியாதா? எதிர்முகாமல கை கோர்த்தவர்கள் தான் நிறைய பேரு. அவங்கெல்லாம் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி கட்சியில சேர்க்கிறாருன்னா வந்த பிறகு ஒரு பிரச்சனை ஏற்பட்டா அந்த பிரச்சனைக்கு யார் பொறுப்பு? செங்கோட்டையனா? இல்ல அவங்கெல்லாம் வந்த பிறகு ஒரு ஆதரவாளியை திரட்டி மீண்டும் அதிமுக ரெண்டா உடைச்சாங்கன்னா யார் பொறுப்பு? செங்கோட்டையன் பொறுப்பா? இல்ல அவங்க வந்த பிறகு என்ன ஆதரவாளருக்கு தான் சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சாங்கன்னா யார் பொறுப்பு? வந்த பிறகு பொதுச் செயலாளரை மாத்தணும் அப்படின்னு தேர்தல் வரைக்கும் குழப்பத்தை ஏற்படுத்தினாங்கன்னா யார் பொறுப்பு? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஏத்தினீங்க, நாளைக்கு ஏன் சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளர் ஆகக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்களா? ஏன்னா எடப்பாடி கிட்ட முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு பத்தே நாள்ல நான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிவிட்டு ஜெயலலிதா மாதிரி ட்ரெஸ் போட்டவங்க தான் சசிகலா. அதனால இருக்க இடம் கொடுத்தா மடத்தையே கேட்கக்கூடிய குடும்பம் சசிகலா குடும்பம் என்று எல்லாருக்கும் தெரியும். அது ஜெயலலிதாவுக்கும் தெரியும். மொத்தத்துல அதிமுக பிரச்சனை இருக்குது, மீண்டும் உடைகிறது, மீண்டும் சலசலப்பு. அதிமுக பாஜக கூட்டணி என்னதான் பெருசா இருந்தாலும் இன்னும் ஒற்றுமையா இல்ல. கட்சியே ஒற்றுமையா இல்லாத போது எப்படி வெற்றி பெறும்? இப்படியாப்பட்ட ஒரு கருத்தியலை மக்கள் முன்பாக திணிக்க வேண்டும். அதன் மூலமாக மீண்டும் திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக செங்கோட்டையன் போன்றவங்க எல்லாம் வந்து தென் மாவட்டத்தில் போய் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணுகின்ற போது அலை அலையா கூட்டம் வருது. அந்த கூட்டத்தை பார்த்த பிறகு ஐயோயோ நிரந்தரமாகவே தூக்கி போட்டுருவாங்க பொழுது சசிகலாவும் பன்னீர்செல்வத்தையும் டிடிவியும். இந்த தருணம் தான் நெஞ்ச பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நெஞ்ச புடுறாங்க. இத்தனை நாளை காலை பிடிச்சிட்டு இருந்தவங்க. சரி பார்க்கலாம் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுக்க போறான்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.